சூர்யா நடித்த வேல் திரைப்படத்தில் வடிவேல் அவர்கள் சும்மா அவரோட நடித்த கோ ஆக்டரை ஒரு சீனுக்கு கொலை மிரட்டல் பண்ணுற மாதிரியான காட்சிகள் அமைக்கப்பட்டிருக்கும். அதை இன்னொருத்தர் வீடியோ எடுத்து போலீஸில் போட்டு கொடுத்துருவேன், போலீஸ் கொடுக்குற அதே காசை நீ கொடுத்தனா இந்த செல்ஃபோனை உன்கிட்ட கொடுத்துருவேன்ற மாதிரி ஒரு டீல் பேசுவார். அப்படி ஒரு டீலை தான் சீமான் அவர்கள் எல்லா கட்சிக்காரங்களோடையும் வச்சிருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரியான பரபரப்பு குற்றச்சாட்டை நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி போனவங்க முன் வச்சுக்கிட்டு வராங்க. பொதுவாக சீமான் அவர்கள் மீது வைக்கப்படக்கூடிய குற்றச்சாட்டுனா அவர் அதிகமாக கதை அளந்து விடுவார், அதிகமான பொய்கள் சொல்லுவார். பத்திரிகையாளர்கள், அவரை எதிர்க்கிறவங்க, அவரை எதிர்த்து பேசுகிறவங்க எல்லாரையுமே ஒருமையில் பேசுவார். திரள் நிதின்ற பேரில் காசு வசூல் பண்ணி அவர் மட்டும் ஒரு சொகுசான வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறாரு. அரசு பள்ளி, அரசு மருத்துவமனை இதெல்லாம் உயர்வாக பேசி தமிழ் மொழி தான் உயர்வு அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுகிற அவர் அவரோட பசங்களை கான்வெண்ட்டில் படிக்க வைக்கிறாரு. அதுவும் சென்னையில் இல்லை, தமிழ்நாட்டிலே டாப் ஒன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஸ்கூலில் படிக்க வைக்கிறாரு. அங்கே ஒரு ஸ்டூடெண்ட்டோட ஃபீஸ் மட்டுமே இருபத்தஞ்சி லட்சத்துக்கு மேலே இருக்கும் அப்படின்ற மாதிரி சொல்லப்படுது. நாம் தமிழர் கட்சியினுடைய தொண்டர்களுக்கு அவர் கொடுக்கக்கூடிய போதனைகளுக்கும் அவர் வாழக்கூடிய வாழ்க்கைக்கும் துளியளவும் சம்மந்தம் இல்லாத மாதிரி தான் இருக்கிறதா நாம் தமிழர் கட்சியிலிருந்து விலகி வெளியே வந்தவங்க பொதுவான குற்றச்சாட்டாக வைக்கிறாங்க. அதுலேயும் பெரும்பாலானோர் கட்சியிலிருந்து வெளியில் வரும்போது சொல்லக்கூடிய ஒரு வார்த்தை, ஒழுங்கான வரவு செலவு கணக்கு வைக்கிறதே இல்லை, ஆடம்பர செலவை எங்களால் மேனேஜ் பண்ண முடியலை, இதன் காரணமாக தான் நாங்கள் வெளியே வரோம் அப்படின்ற மாதிரி தான் சொல்லியிருப்பாங்க. இப்படி ஒரு இன்சிடெண்ட்டில் மன உளைச்சலாகி வெளியே வந்த நாம் தமிழர் கட்சி சேலமில் ரொம்பவே முக்கிய பொறுப்பில் இருந்த தங்கதுரைன்றவர் சமீபத்தில் அளித்த பேட்டி ஒன்றில் எங்களை திமுக அதிமுகன்னு எதிர்கட்சிகளோட பயங்கரமாக மோத விடுறாரு. மக்கள் முன்னாடி மேடைகளில் பயங்கரமாக ஆக்ரோஷமாக பேசி அந்த கட்சிகளெல்லாம் எதிர்க்கிற மாதிரி காமிச்சுக்கிறாரு. ஆனால் திரைமறைவுக்கு பின்னாடி நடக்கிறதே வேற. எங்கே எல்லாரையும் அந்தந்த கட்சிகளோட சண்டையை போட்டு மோத விட்டு பகையை ஏற்படுத்தி விட்டுட்டு திரைமறைவுக்கு பின்னாடி அந்த சம்மந்தப்பட்ட கட்சிகள்கிட்டேயே பணப்பொட்டி வாங்கிக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி சீமான் அவர்கள் செயல்படுறதா ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்கிறாரு. தமிழகத்திலோட பல மாவட்ட பகுதிகளில் நிறைய பேர் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகிட்டாங்க. அது எப்படி சொல்லி வச்ச மாதிரி எல்லாரும் ஒரே மாதிரியான குற்றச்சாட்டை முன்வைக்க முடியும்? பெரும்பான்மையாக பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையினால தான் நாம் தமிழர் கட்சியிலேருந்து விலகி வர்றதா சொல்லியிருக்கிறாங்க. ஆனால் இப்போ வரைக்கும் வரவு செலவு பற்றியோ கட்சிக்கு நிதி எங்கிருந்து சரியாக வருது, சீமான் அவர்கள் இருக்கக்கூடிய வீடுக்கு அவர் வைத்திருக்கக்கூடிய கார், அவங்க பசங்க படிக்கக்கூடிய படிப்புன்னு இப்படி ஒரு ஆடம்பர வாழ்க்கை வாழ்கிறதுக்கான பணம் அவருக்கு எங்கேருந்து வருது, இப்படியான கேள்விகளுக்கு நாம் தமிழர் தரப்புலையும் சீமான் அவர்கள் தரப்புலையும் இதுவரைக்கும் சரியான பதில் முன்வைக்கப்படலை. அவருக்குன்னு தனிப்பட்ட முறையில் ஏதாவது பிஸ்னஸ் இருக்குதா? முழு நேரமாக அரசியலுக்காகவும் மக்களுக்காகவும் மட்டும்தான் தன்னோட வாழ்க்கையை அர்ப்பணிக்கிறதா சொல்லக்கூடிய சீமான் அவர்களுக்கு இவ்வளவு பணம் எங்கிருந்து வந்தது அப்படிங்கிறதுக்கான பதில் அந்த கட்சியிலே இருக்கக்கூடிய ரொம்ப முக்கிய நிர்வாகிகளான யார்கிட்ட கேட்டாலும் சரியான பதிலுங்கிறது கிடைக்க போகிறதில்ல. இதை மீறி கேள்வி கேட்குறவங்கள இஷ்டம் இருந்தால் இரு, இல்லைன்னா கட்சியை விட்டு வெளில போ அப்படிங்கிற மாதிரியான மிரட்டல் தோணியில் தான் கட்சியில் இருக்கக்கூடிய மூத்த நிர்வாகிகள், பிரபலமான நிர்வாகிகள், சீமான் உட்பட எல்லாரும் ஒரே டோனை தான் கையாளுறாங்க அப்படின்னும் ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. விஜய் அவர்கள் அரசியல் கட்சி தொடங்குறதுக்கு முன்னாடியிலிருந்தே சீமான் மீது பணம் சம்பந்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் ஏராளமாக முன்வைக்கப்பட்டது. அதே மாதிரி அவர் ஒருமையில் பேசுகிறதும் பெரிய குற்றச்சாட்டாக அவ்வப்போது முன்வைக்கப்பட்டுச்சு. ஆனால் அப்பெல்லாம் இது இவ்வளவு பூதாகரமாக வெடிக்கலை. இவ்வளவு குற்றச்சாட்டுகள், இவ்வளவு மைனஸ் சீமானை பற்றின சொன்ன போதிலும் தன்னோட வாக்கு சதவீதத்தை ஒவ்வொரு தேர்தலையும் அவர் அதிகரிச்சுக்கிட்டே தான் வந்தார். ஆனால் இப்போ சூழ்நிலையே வேறு மாதிரி மாறி இருக்கு. எப்போ அவர் விஜய் அவர்களை நேரடியாக எதிர்க்க ஆரம்பித்தாரோ அப்போ இருந்து ஃபுல் டார்கெட்டும் அவர் பக்கம் திருமண மாதிரி இருக்குது. அவர் பேசக்கூடிய வார்த்தைகள், அவர் மீது அவரோட கட்சிக்காரங்களே வைக்கக்கூடிய குற்றச்சாட்டுகள்னு எல்லாமே ரொம்ப பெரிய விஷயமாக இப்போ இணையத்தில் பேசப்பட்டுட்டு வருது. சீமான் அவர்கள் மீது வைக்கப்படக்கூடிய இந்த மாதிரியான குற்றச்சாட்டுகளுக்கு உங்களுடைய கருத்து என்னன்றதை கமெண்டில் சொல்லுங்கள். இது மாதிரியான மோர் இன்ஃபர்மேஷனுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.